முத முதல்ல வந்து அவங்க இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. வினோத் வினோத் வந்து koozhangalனு அந்த படத்தோட ஸ்கிரிப்டை நான் அதை படிச்சுட்டு சொன்னேன், எல்லாம் வழக்கமான கதையாக தான்ப்பா இருக்குது, சொல்கிற விதம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதுன்னு சொன்னேன் நான். அந்த சொல்கிற விதத்துலேயே ஜெயிச்சிட்டாங்க அவங்க. ஆனால் cinema மொழியை வந்து cinema மொழின்னா என்னன்னு பேச சொன்னால் வினோத் பேச தெரியாது, ஆனால் அது பிடிச்சிட்டாங்க கரெக்டாக. cinema மொழினா என்னன்னு tamil இயக்குநர்கள் சிகரங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிற அளவுக்கு அந்த படத்தை கொடுத்துட்டான். இவ்வளோ பெரிய வெற்றியை அவர்கள் அடைவார்கள்னு தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட அனுப்பி வச்சேன். முதல்ல லெனின் சார்ட்ட அனுப்புனேன் முதல்ல, அவர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுங்கப்பான்னு. வெறுத்து போய் வந்துட்டாங்க. அவர் அவர்கிட்ட போய் இவங்க அவார்டு வாங்குறது எப்படி முதல்ல அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் முதல்ல கதையே சொல்லுங்கடா, எடுத்தோடனே அவார்டை பற்றி பேசுகிறான்னு கேட்டிருக்காங்க. இவங்க அவார்டுக்கு அவன் லெவலுக்கு யோசிச்சுட்டே இருந்துருக்காங்க. நமக்கு தெரியாதுல்ல, ஏதோ சின்ன பையங்க படம் எடுக்கிற ஆசையில் வந்திருக்காங்க, சரி நல்ல புத்தி சொல்லட்டும்ட்டு நான் லெனின் பெரியவர்கிட்ட அனுப்பி வச்சேன். அவருக்கு கடுமையான புத்தி சொல்லி அனுப்பிட்டார். இவங்க வெளியே வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அது ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டார் ட்டாருப்பா அப்படின்னாங்க. சரி விடு, நீ எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ விடு அப்படின்னு. ஆனால் அவங்க நினச்சதை சாதிச்சிட்டாங்க. என்னென்ன அவார்டு இருக்கோ இந்த உலகத்தில் எல்லா அவார்டும் வாங்கிட்டாங்கல்ல. koozhangal படத்துக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா பெஸ்ட் அவார்ட்ஸ் பூரா வாங்கிட்டாங்க. அந்த ஆஸ்காருக்கும் போயிடுச்சு. இது ஆஸ்கார் நாயகன் யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். எப்படி அவருக்கு அது போச்சு? அவர் படம் எதுவுமே ஆஸ்காருக்கு நாமினேட் ஆகலை, ஆனால் அவர் ஆஸ்கார் நாயகன் ஆகிட்டார். உண்மையிலேயே ஆஸ்கார் நாயகன் இவங்க தானே. ஸோ அப்படிலாம் ஒரு பெரிய ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய நான் எதிர்பாராத மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு இதில். அது இன்னும் வினோத்தில் வந்து அடுத்த படம் எடுத்துட்டார். koozhangal முடித்த அடுத்த படம் அப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது இதை விட பிரமாதமாக இருக்குது படம். நீங்கள் வந்து cinema மொழியை வந்து அவன் பிடிச்சிட்டாங்கிற சும்மா ஒரு படத்தில் தற்செயலாக வந்துட்டு போகிறது விஷயம் இல்லை, தொடர்ந்து அந்த அது மெயின்டைன் ஆகுதுங்கிறது வந்து பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் cinema அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க தொடர்ந்து அந்த குரூப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அரவிந்த் சிவாவும் இப்போ அடுத்த படத்தை முயற்சியில் இறங்கிட்டார். அடுத்த ஷூட் போகிறாரு, பதினெட்டாம் தேதி ஷூட்டு போகிறாரு. இந்த கதை எழுதி எழுதிக்கிட்டு இருந்தான், வீட்டு பையன் வந்து எழுதிட்டு இருக்கான். சரி எல்லாம் வாங்க எழுதிட்டு வாங்கப்பா பாப்போம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் வந்து இன்னும் அதை விமர்சனமே பண்ணுறதில்ல. ஒரு பத்து கதை பத்து கதை எழுதிட்டான் அப்புறம் தானே விமர்சனம் பண்ணணும். நம்ம வீட்டிலேருந்து பசங்க எழுதுறாங்கிறதுக்காக பாராட்ட முடியாது. நம்ம வீட்டு பசங்க எழுதுறாங்களே எழுதுறாங்களே அப்படின்னு சந்தோஷம் உள்ளே வச்சுக்கிட்டு அதை ரொம்ப விமர்சனம் பண்ணிட முடியாது. அப்படி அந்திமலை அசோகன் வந்து அவருக்கு ஒரு விருது கொடுத்தாரு அரவிந்த் சிவாவுக்கு. சிறந்த சிறுகதை போட்டியில் அவர் முதல் பரிசு வாங்கினார் அரவிந்த் சிவா. அப்போ தான் வெளியே உலகத்துக்கு தெரிய வரான் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு. இதை இந்த இந்த புத்தகத்தையும் ரொம்ப நாளைக்கு வந்து எழுதிட்டான். புத்தகமாக வர்றதுக்கு இவ்வளோ காலம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு நாடற்றோர் கூட்டம் ஒன்று தேவைப்பட்டிருக்கு அந்த புத்தகமாக கொண்டு வர்றதுக்கு. நாடற்றோர் பதிப்பகம்னு வச்சுருக்காங்க, கார்ல் மார்க்ஸ் மாதிரி நாடற்றோர்.
இந்த அனுபவம் வந்து அரவிந்த் சிவா எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு உள்ளுக்குள்ளேயே நிறைய சிறுகதைகள் இருக்குது. ஒரு பைக்கை வந்து ஒரு போலீஸ்காரன் பைக்கை இவங்க பைக்கை கொண்டு போய் ஒரு கடை வாசலை நிப்பாட்டிட்டு இவங்க பைக்கை நினச்சி ஒரு போலீஸ்காரன் பைக்கை தூக்கிட்டு வந்துடுறாங்க. அது தூக்கிட்டு வந்து நா நாலஞ்சு நாள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அதில் போலீஸ்ன்னு போட்டிருக்கு இருக்குது. ஒரு நாள் திடீர்னு பார்க்குறாங்க, ஒரு வாரம் கழிச்சு, ஏய் யாரோட போலீஸ்காரன் பைக்கை தூக்கிட்டு வந்து ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. டீம் போகாமல் ஷூட் போகிறதுக்கே இது இல்லை, கை காலெல்லாம் உதறுது. இப்போ திருப்பி எங்கே கொண்டு எடுத்தோமோ அங்கேயே கொண்டு விட்டுரு கொண்டு போகிறாங்க. அங்கே போனால் இவங்க பைக்கு நிற்கிது. அந்த போலீஸ்கார பைக்கை பூ போல் வச்சுட்டு அடுத்த பைக்கை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு சின்ன சைக்கிளை இது ஒரு அற்புதமான சிறுகதையாக இருக்குது. இது ஒரு நல்ல ஷார்ட் ஃபில்மாக எடுக்கலாம். அது இந்த மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம் இந்த இந்த புத்தகத்துக்குள்ளே இருக்குது. அப்படி வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவ் மைண்ட் வந்து உள்ளே ஆப்ரேட் ஆகுதுங்கிறது தெரியுது நம்ம இந்த புத்தகத்துக்குள்ளே. ரொம்ப சிம்பிளான ஒரு மொழி இல்லை, அந்த koozhangal படமே அப்படித்தானே, ஒரு சிம்பிள் நேரேஷன் தானே. ஒரு ஒரு கோடு தான், ஒரு கோட்டுக்குள்ளேயே மொத்த தமிழ் கல்ச்சர் எல்லாம் வந்துடுது. அவர் சதி சத்யஜித்ரே வந்து முத முதல்ல பதேர் பாஞ்சாலி எடுக்கிறப்போ அந்த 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 பாட்டியை போய் பிடிச்சிற பிடிச்ச ஞாபகம் தான் வந்துச்சு எனக்கு. இவங்க இந்த இந்த அனுபவத்தில் அந்த பாட்டியை பற்றி இவங்க சொல்லும் போதெல்லாம் அவங்க உலக புகழ்பெற்ற பாட்டி ஆகிட்டாங்கல்ல ஒரே படத்தில். அது மாதிரி அவங்க ஏற்கனவே, ஆனால் அவங்க ஏற்கனவே நடித்தவங்க, நாடகங்கள் நடித்தவங்க. அதுக்கப்புறம் நடிப்பை விட்டுட்டு வீட்டில் இருக்காங்க. இவங்க போய் கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிறாங்க. இது வந்து நிஜமாகவே ஒரு பாட்டி, அவங்க எவ்வளோ பெரிய ஹெல்ப்பாக இருந்திருக்காங்கிறதெல்லாம் பெரிய உண்மையிலேயே கவிதா பாரதி சொன்ன மாதிரி மகத்தான மனித மனங்களை வந்து இந்த புத்தகத்தில் படம் பிடிச்சு காமிச்சிருக்காங்க. அந்த படத்தில் வந்து பெண் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக எவ்வளவோ பேசு, நான் நிறைய புத்தகம் எழுதியிருக்கேன், கட்ட எழுதிட்டுருக்கேன், நம்ம எல்லாருமே எழுதிட்டு இருக்கோம். அவங்க ஒன்றுமே சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். அது koozhangal மாதிரி பெண்களை வந்து நம்ம சமூகம் வந்து அப்படியே வாயில் போட்டு வாயில் போட்டு அதை அப்படியே பக்குவப்படுத்துது. குக்கரில் வச்சு அவிக்கிற மாதிரி இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிற குக்கருக்குள்ளே வச்சு அவிச்சு எடுத்துடுறாங்க பெண்களை. அப்போ அவிச்சு எடுத்த பிறகு அது மென்மையாக தான் இருக்கணும். koozhangal வந்து எவ்வளோ சாஃப்டாகிடுது, ஆனால் உள்ளுக்குள்ளே கல் தான் அப்படிங்கிறது காட்ட வேண்டியிருக்கு. எப்போ அந்த ப பெண்கள் வந்து அது கல்லுங்கிறது கல்லையும் காட்டுறாங்களோ அப்போ தான் அந்த அந்த ஆணாதிக்க சமூகம் திருந்தும். இதெல்லாம் அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம பேச தூண்டுது. அந்த வகையில் வந்து அது ஒரு மிகப்பெரிய மெசேஜை வந்து அந்த படம் வச்சுருக்கு. இப்போ அரவிந்த் சிவாவுடைய ஸ்கிரிப்டையும் நான் வந்து பார்த்தேன். என்னப்பா மெசேஜ் சொல்கிறப்பா அப்படின்னு கேட்டேன். சரி, அது படம் வரட்டும். இப்போ அதை என்ன சில பிட்டுகளை போடுறாங்கல்ல, இப்போ படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே சில சில சின்ன சின்ன பிட்டுகளை போடுறாங்கல்ல, அதுதானே இப்போ ப்ரொமோவுக்கே ஆகுது. சோசியல் மீடியாவில் போகிற அந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்களை கசிய விடுறது மாதிரி கசிய விடுறது கசிய விடுறது மாதிரி தெரியாமல் வர்றது மாதிரி வெளியே போடுறாங்க. எல்லாம் டெக்னிக் இல்லை. சினிமா உலகம் வந்து புரிஞ்சிக்க முடியாது தான். அது வந்து இவங்க இவங்களை பாடாப்படுத்துது. ஒரு படம் வெற்றி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாயா நீ வாயா நான் வாயான்னு கூப்பிட்றாங்க.
அப்போ வந்து இஷ்டத்துக்கு இன்னும் அஞ்சு கேமரா வச்சு கூட எடுக்கலாம். இன்னும் வினோத் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன பாட்டு போட்டிருக்காங்க. அது மொட்டை வெயிலில் தான் படம் எடுக்கிறதுன்னு முடிவு எடுக்கிறான். இந்த வெயில் தான் கதாநாயகன் படத்தில், வெயில் தான் கதையாக இருக்குது. கேமராவுக்கு கேமரா வந்து அந்த வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது. கேமராவை திருப்பி அனுப்புகிறாங்க, திருப்பி வேறு கேமரா வருது. இதெல்லாம் அந்த படத்தில் வந்து அந்த வெயிலை தாங்குற அளவுக்கு நம்ம ஊரில் கேமரா, இது வெளிநாட்டில் செஞ்ச கேமரா வந்து நம்ம ஊர் வெயிலுக்கு தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது ஏற்கனவே சேரன் ஒரு தடவை குறிப்பிட்டிருந்தார். தவமாய் தவம் இருந்து படம் எடுக்கிறப்போ இந்த கேமராலாம் எங்கள் ஊர் வெயிலை காமிக்க மாட்டேங்குது, அது ஏதோ ஷேடு போட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க வந்து கேமராவே தாக்கு பிடிக்காத அளவுக்கான வெயிலை தான் படத்துக்கு படத்தில் மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. அந்த அனுபவத்தெல்லாம் எழுதுறாரு வினோத். ரொம்ப அப்புறாணி பையன் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதை படித்தா தான் தெரியுது அவன் பெரிய பெரிய பயங்கரமான ஆளாக இருக்கான் உங்களுக்கு. ஏன்னா ஏதோ மாடு கிடைக்கல ஒரு இடத்துல, இதை போய் வினோத் அண்ணன்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், மலை மேலே ஏறி குதிக்கிறது ஒன்று தான் எழுதியிருக்கான். அப்போ ஒரு டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டருக்குமான உறவு வந்து அந்த இடத்துல அது அப்புறாணியாக இருக்கிற பையன் வந்து டைரக்டர் ஆகும்போது வேறு ஆளாகிடுறான். சில டைரக்டர் அடிப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சில டைரக்டர் அடிப்பாங்களாம், ஏன்னா அவன் அடிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு. ஆனால் இது போய் அவன்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், மலை மேலே ஏறி குதிக்கிறது ஒன்று தான் எழுதி எழுதிருக்கான். அப்புறம் தா தாங்க முடியாமல் தப்பிச்சு வேறு ஓடுறான் படத்தை விட்டுட்டு. அப்போ இவன் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறான் பாருங்க. இவன் இவன் வந்து இன்றைக்கி நேற்று பையன் நேற்று வந்திருக்கான், இவன் ஒருத்தனை அடுத்தனை அட்வைஸ் அட்வைஸ் பண்ணி அவனை திருத்துறான். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இந்த கதை கதை படிக்கும்போது பாடுறான், இந்த பையன் என்னெல்லாம் கூத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஷூட் நடக்கும்போது நான் போகலை அவங்க நடக்கிறப்போ, ஆனால் அது எல்லாமே நேரில் போன மாதிரியான ஒரு பெரிய உணர்வை வந்து இந்த புத்தகம் கொடுத்துருக்கு. அதுதான் அரவிந்த் சிவாவுடைய வெற்றி நான் நினைக்கிறேன் நான். ஸோ இதே மாதிரி அவருடைய திரைப்படத்துக்கான ஸ்கிரிப்டையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து, இது வினோத்ராஜ் டீம் அப்படின்னா இப்படி தான் எடுப்பாங்க படம் அப்படின்னு ஒன்று ஒரு கெத்தை காட்டுங்க. நன்றி, வணக்கம்.